எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தோட இயக்குனர். சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்கு. இது ஒரு புது கான்செப்ட். நரபலிங்கிற விஷயம் இன்னைக்கு வந்து ரொம்ப பரவிட்டு இருக்கு. ஸோ அந்த கான்செப்ட்ல எடுத்து இதுக்கு பின்னாடி என்ன காரணம், அது ஸ்டடி பண்ணும்போது என்ன தெரியுதுன்னா, மனுஷனோட கிரீட், ஹியூமன் கிரீட் தான் இதுக்கெல்லாம் காரணம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து மற்றவங்க கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க, ஈஸியாக மேலே வரணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு வந்து இன்னொருத்தனை அழிச்சாலும் பரவாயில்ல, நான் அந்த வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு நம்மளோட புத்தி எல்லாமே ரொம்ப கீழே போயிட்டு இருக்கு. இப்படி போகும்போது நிறைய பேர் வந்து இவங்களோட அறியாமையை யூஸ் பண்ணி இந்த பிளாக் மேஜிக்கும் இந்த பில்லி சுனமும் அதிகமாயிட்டே வருது. ஸோ இந்த படத்து மூலியமா நான் அதான் சொல்ல வரேன், அதை நம்பாதீங்க. நீங்க போதும், உங்களை நீங்களே நம்புங்க, அது போதும் உங்க வெற்றிக்கு. அதான் சார், சப்போர்ட் பண்ணுங்க. இது ஒரு புது concept. Hope you all like that and so thank you
அகாலி தளத்துக்கு இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம்?
sir.
அகாலி தளத்துக்கு இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம்?
Akali Dal அப்புறம் கேள்விப்பட்ட அது ஒரு பார்ட்டின்னு சொல்லிட்டு. பட் ஆரம்பத்துல இது ஒரு நான் ஒரு ஆர்டிக்கல்ல படித்தேன். ஒரு ஸ்டார் ட்ரெக்னு ஒரு ஃபிலிம் இருக்கும் சார், அதுல ஒரு பிளானட் பேர் அகாலி. கொஞ்சம் நல்லா இருந்தது கேட்க, மீனிங் இல்லை பட் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அது ஒர்க்கிங் டைட்டில் வச்சோம். ஸோ ஒர்க்கிங் டைட்டில் வச்சதுக்கப்புறம் அந்த மீனிங்கை ஸ்டடி பண்ணேன். கல்னா டெத், கல்னா சாவு, அக்கல்னா சாவில்லாத ஒரு ஸ்டேட். ஆனால் இந்த ரெண்டு அர்த்தங்களையும் குறிப்பிட்டு ஒருத்தரை நம்ம சொல்லும் போது அவங்கள அக்காலின்னு சொல்லுவோம். ஸோ இந்த படத்துல இங்க ட்விஸ்ட் ரிவீல் பண்ண விரும்பல, பட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன அக்காலினா என்னன்னு.
இல்ல, நரபலி எதுக்காக கொடுக்கப்படுதுங்கிறதே இல்லையே.
அதான் சார், அது ஹியூமன் கிரீட் இருக்கு சார். ஒரு விஷயம் வந்து அவங்க இல்லாத ஒரு விஷயத்துக்காக அதுதான் வெற்றின்னு நினைச்சு போராடிட்டு இருக்காங்க. பட் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது மற்றவங்களை கஷ்டப்படுத்துது. அது வந்து நிறைய நிறைய பேர் வந்து நிறைய பேர் உயிரிழப்பு இருக்கு. ஸோ இதுதான் சார்
படம் புரியலையே, என்ன சொல்ல வர்றீங்க? எனக்கு புரியல, உண்மையே புரியல. அதாவது ஒரே குழப்பம், ஒரே வெட்டு குத்து, இதுல வேற போலீஸ்காரங்க வேற வராங்க. போலீஸ்காரங்க போலீஸ் ஸ்டேஷன் ஊர்ல எப்படி நடக்குமா?
ஒரு ஃபிக்ஷனாக ட்ரீட் பண்ணியிருக்கோம். சரி, ஒரு
யதார்த்தத்தை மீறியே அப்படிங்கிறது வந்து
அதாவது சினிமாங்கிறது மேக் பிலீவ் தானே சார். அது ஒரு ஃப்ரீடம் இருக்கும். அந்த ஃப்ரீடமை நாங்கள் லிமிட் மீறி யூஸ் பண்ணல. ஸோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற ஒரு கேட்டகரியும் கொடுத்துருக்கோம். அது தாண்டவும் இல்லை, அதுக்குள்ளும் ரொம்பவும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளோட கிரியேட்டிவ் கொஞ்சம் பாதிக்கும் சார். ஸோ கொஞ்சம்
கிறிஸ்தவர்களுக்கும் மோதல் ஏற்படுத்துறீங்கன்னு.
ஆ சார்.
இல்ல சார், அது அப்படி எந்த ரிலிஜனும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல சார். அது
இல்ல நீங்க வந்து
இல்ல, கிறிஸ்தவங்கிற எங்கேயுமே மென்ஷன் பண்ணல சார் நம்ம.
இல்ல இல்ல அதுல இருக்கு. இல்ல படமே சர்ச்சா தானே ஆரம்பிக்குது, சர்ச்சு தானே ஆரம்பிக்குது.
இங்க சார் இல்ல. ஸோ அந்த இல்ல சர்ச் நம்ம காமிக்கல சார், அது ஒரு சாத்தான் டெம்பிள் தான் நம்ம காமிச்சிருக்கோம் சார். அது இல்ல சார், நம்ம ஒரு இல்ல சேட்டனிசம்ங்கிறது அந்த அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பழைய பழைய பில்டிங்ஸ் இதெல்லாம் வந்து அவங்க உள்ள போயிட்டு அது வந்து ஆக்கியபை பண்ணிப்பாங்க சார்.
இல்ல நீங்க கிறிஸ்தவர்களுக்கும்
ஸோ இந்த மாதிரி அபேண்டன் சர்ச்சஸ் நிறைய இருக்கு. ஸோ அந்த ஒரு கான்செப்ட்ல ஒரு நிறைய ஆர்டிகல்ஸ் படித்தேன், இந்த மாதிரி அபேண்டன் சர்ச்சஸ் ஃபாரஸ்ட்ல இருக்கிறது. ஸோ அதை அவங்க ஆக்கியபை பண்றதுனால அது ஒரு சாத்தான் டெம்பிளா மாறுது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ட்ரீட் பண்ணியிருக்கோம்.
கேமராமேன் யாரு?
இந்த ஜெர்மனியில் அக்கல்ட் விஷயம்.
கேமராமேன் மியூசிக் நல்லதா இருக்கு.
இல்ல இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சண்டை ஏன்
இல்ல சார், இல்ல சார், நம்ம இந்து கிறிஸ்டியனிசம்ங்கிறது நம்ம எங்கேயுமே மென்ஷன் பண்ணல சார். எது சார் உண்மையிலே மென்ஷன் பண்ணல.
புரியுதா? இல்லை எதனால கேள்வி இல்ல எதனால கேள்வி கேட்கிறேன்னு தெரியுதா?
இல்ல சார், சொல்லுங்க சார். இல்ல சார்,
அதே எப்படி ஓப்பன சொல்றீங்களா படத்துலயே? இல்லைன்னு சொல்லுங்க.
இல்ல அந்த மாதிரி உண்மையில எதுவும் சொல்லல சார் நம்ம.
நான் கேட்கிற கேள்வியா? அபேண்டன் சர்ச்சுங்கிறீங்க, அப்புறம் டெம்பிள்ங்கிறீங்க.
ஆமா சார், டெம்பிள்ங்கிற சர்ச்சும் நம்ம கோயில் தானே சார் சொல்றோம்.
நான் அந்த இடத்துல கேட்கல, நான் சொன்னா கஷ்டம்.
இல்ல
லேட்டஸ்டா அஸ்வின் ஒரு படம் வந்துச்சு, பார்த்துருப்பீங்க.
புரியுது சார்.
இந்த வசந்த் ரவி அவர் பண்ணியிருப்பாரு.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
இப்போ அதுலேயும் இதே பேட்டர்ன் தான், ஆனால் அவருக்குள்ளேயே சாத்தானை கொண்டு வந்தார். நீங்க அதை பிரிச்சு காட்டிருக்கீங்க கொஞ்சம் விளக்கில.
ஓகே ஓகே. ஆமா, விளக்கி காட்டி இருக்காது.
அதே பேட்டர்ன் தானே கொண்டு வரீங்க சாத்தான.
ஆமா, அவங்க ஒரு தனி தனி குரூப் மாதிரி தான் காமிச்சிருக்கோம் நம்ம. அவங்களுக்கும் மற்ற ரிலிஜனுக்கும் எந்த சண்டையும் இல்லாத மாதிரி காமிச்சிருக்கோம். வினோத் கிஷன் வரவர் உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க நாங்க தனி, நாங்க யாரையுமே இது பண்ணல. ஸோ எங்க கொள்கை வேறன்னு தான் சொல்லிட்டு.
ஹார்ம்லெஸ்.
ஸோ அகைன் இந்த கொள்கை எல்லாமே ஃபிக்ஷனலைஸ் தான் சார். நம்மளே ஓகே ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக பண்ணது வேற ஒன்றும்.
நாசர் சார் வந்து இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், இது ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவர் எப்படி இதுக்கு ஓகே பண்ண வச்சீங்க? ஏன்னா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு முஸ்லீம், சரிங்களா?
ஆ
ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர் இருக்குங்க, நான் சொல்றேன் அவருக்காக, சரிங்களா?
கேரக்டரே முஸ்லீம் தான், தெரியாம பேசிட்டு இருக்கியா?
அப்படி இருக்க பட்சம் எப்படி நீங்க வந்து அவர் மட்டும் அப்ரோச் பண்ணீங்க?
ஆக்சுவலி நான் நாசர் சாரும் தேட்டர் ஆர்டிஸ்ட் சார், நாங்கள் ரெண்டு பேரும். ஸோ அவரோட வாய்ஸ்க்கும் அவரோட அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எனக்கு அந்த கேரக்டர் தேவைப்பட்டது இங்கே. ஸோ நிறைய பேசுவார், நிறைய விஷயம் ஃபிலாசபிலாம் சொல்லுவார். அவர் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு அடிப்படையில் தான் சார்.
பைல்வான் சார் சொன்னாரு, அவர் நீங்களும் முஸ்லீம்ட்டு. ஸோ அதனால தான் வந்து இந்த கிறிஸ்டினை வந்து இது மாதிரி காட்டியிருக்கீங்க.
ஆமாம் சார், சொல்லுங்க சார். அப்படி எதுவும் இல்லை சார், நம்ம கிறிஸ்டியனுக்கும் முஸ்லீமுக்கும் எந்த ஒரு சண்டை எதுவுமே இல்லை சார்.
ஓகே.
ஆமாம் சார், thank you sir.
Hindu mention பண்ணவே இல்லை.
எது சார்?
இந்து நேம்ஸ் ஏன் மென்ஷன் பண்ணலன்னு கேக்குறேன்.
இந்து நேம் செல்வம் இருக்கார், செல்வம் இருக்காரு.
இந்து நேம்ஸ் செல்வம் இருக்காரு.
ஆமா, ஃபர்ஸ்ட்லேயே அந்த ஆஃபீஸர் காணாம போறார், சர்ச்சில் காணாம போறார் sir. Okay, thank you sir.
Thank you sir. நீங்க பேசுங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். டிஓபி ஒரே நிமிஷம் பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். கேக்குதா? எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட
நீங்க பேசுங்க.
ஃபர்ஸ்ட் படம் ஆஸ் அ சினிமாட்டோகிராஃபரா. இந்த ஜேர்னி ஆக்சுவலாக ரொம்ப பெருசு. ஸ்டார்ட் பண்ணோன்னா ரொம்ப பெரிய ஜேர்னி. பட் நான் ஃபஸ்ட்டு வந்து டேரக்டருக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா இந்த ஸ்கிரிப்ட் அவர் சொல்லும் போதே நம்ம ஏதாவது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ட்ரீட் பண்ணணும், so we should be very unique, நிறைய டிஃப்ரெண்ட்டான ஒரு லைட்டிங் பேட்டர்ன்ஸும் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆர்கிடெக்சரும் பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அண்ட் நாங்கள் எடுத்துக்கும் போது ஃபஸ்ட் அது சின்னதாக தான் எடுத்தோம். அது போக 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 பெருசாகும் போது we got lot of challenges. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒர்க் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லா நல்லா எழுதுனீங்கன்னா சந்தோஷம் இருக்கும். அண்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணது ரொம்ப நன்றி. நிறைய பேர் சொன்னீங்க விஷுவல்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி. இதே மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
சரி, படத்துல எது நல்லா இருக்கு நல்லா எழுதுங்க சார், சரிங்களா? படத்துல சில குறைகள் இருந்தா கண்டிப்பா சொல்லணும்.
ஓகே. ஆனால் விஷுவல்ஸ் கொஞ்சம் எழுதுங்க சொல்கிறேன், நான் தனியாக கேட்டு.
நீங்க.
வணக்கம், என் பேர் அனீஷ் மோகன், அந்த படத்தோட இசையமைப்பாளர். இது என்னோட முதல் படம். ஸோ என் நண்பர் ஆசிஃப், இவர் எனக்கு ரொம்ப வருஷமாக பழக்கம். ஸோ ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் படம் எடுக்க போகிறேன்னு சொல்லி கேட்கும் போது ஃபஸ்ட்டே வந்து என்கிட்ட தான் வந்தார். ஸ்டோரி எடுத்துகிட்டு ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக நரேஷன் பண்ணார். இந்த கான்செப்ட் ரொம்ப புதுமையாக இருந்தது. சரி, இது டிஃப்ரெண்ட்டாக அப்ரோச் பண்ணலாம் மியூசிக்கில் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணது. ஸோ ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஃபுல்லாக பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்காக போகலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதில் சாங்ஸும் இன்க்ளூட் பண்ணோம். ஸோ எல்லாமே நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களோட ரிவ்யூஸை சொல்லுங்கள். Thank you so much.
Madam, நீங்க பேசுங்க.
தாரணி, தாரணி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்துல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் thanks வந்து எங்கள் டிஓபி சார்கிட்ட தான் சொல்லணும். அவர் தான் இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்தார். அண்ட் then our director sir, அவர் தான் புஷ் பண்ணி இது கண்டிப்பாக நல்லா வரும்னு எனக்கு ஒரு கரேஜ் கொடுத்தாரு. ஸோ நீங்கள் எல்லாம் இந்த படம் பார்த்து நல்லா எழுதுவீங்கன்னு நம்புகிறேன். And thank you so much for supporting.
மஷியா.
வணக்கம், ஐ மசீஹா. இது என்னோட டெபியூட் மூவி.
சத்தமா பேசுங்க, சத்தமா.
இது என்னோட டெபியூட் ஃபிலிம். என்னோட ஒரு ஸ்டேஜ் ஷோ, ஒரு தியேட்டர் ஷோவில் வந்து ஆசிஃப் பார்த்து எனக்கு இந்த ரோலில் காஸ்ட் பண்ணார். லுக்கிங் ஃபார்வர்ட் உங்களோட ரிவ்யூஸ்க்கெல்லாம். Thank you so much. Thank you.